நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். Indraya Naal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று மே மாதம் புதன்கிழமை பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, குரோதி வருடம் வைகாசி மாதம் இரண்டாம் நாள். இன்று நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. ராகு காலம் பிற்பகல் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. குளிகை காலை பத்து முப்பது முதல் பன்னிரண்டு மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது முதல் ஒன்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று அதிகாலை சூரிய உதயம் ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்களுக்கு. கரணன் ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. திதி இன்று காலை ஏழு நாற்பது வரை சப்தமி, பின்பு அஷ்டமி. நட்சத்திரம் இன்று மாலை ஆறு பன்னிரண்டு வரை ஆயில்யம், பின்பு மகம். நாமயோகம் இன்று காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து வரை விருத்தி, பின்பு துருவம். கரணம் இன்று காலை ஏழு நாற்பது வரை வனிசை, பின்பு இரவு எட்டு இருபத்தி மூன்று வரை பத்திரை, பின்பு பவம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்று சந்திராஷ்டமம் உள்ள நட்சத்திரங்கள் கேட்டை மற்றும் மூலம் நட்சத்திரங்கள். இன்றைய பண்டிகைகள்: அரியக்குடி ஸ்ரீ சீனிவாச பெருமாள் உற்சவம் ஆரம்பம். திருக்கண்ணபுரம் ஸ்ரீ சௌரி ராஜ பெருமாள் உற்சவம் ஆரம்பம். காஞ்சி குமரக்கோட்டம் ஸ்ரீ முருகப்பெருமான் பவனி வரும் காட்சி. இன்று பைரவரை வழிபட கர்ம வினைகள் குறையும். இன்றைய வரதாதி விசேஷங்கள்: இன்று வளர்பிறை அஷ்டமி. இன்றைய நாளின் சிறப்புகள்: விவசாய பணிகளை செய்ய சிறந்த நாள். சுரங்க பணிகளை மேற்கொள்ள நல்ல நாள். உபகரண பழுதுகளை சரி செய்ய உகந்த நாள். எதிர்ப்புகளை வெற்றி கொள்ள ஏற்ற நாள்.
இன்று பிறந்த நாள் கொண்டாடும் நேயர்கள் அனைவருக்கும் இன்றைய நாள் இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். புதன்கிழமையில் பிறந்தவர்களுக்கான பொது பலன்கள். புதன்கிழமையில் பிறந்தவர்கள் பல திறமைகளை தன்னுள் கொண்டவர்களாக இருப்பார்கள். இளமையான தோற்றம் கொண்டவர்களாகவும் இனிமையாக பேசுபவர்களாகவும் இருப்பார்கள். சிறந்த அறிவாளிகளாக இருப்பார்கள். இவர்களிடம் ஒரு ரகசியத்தை கூறினால் அதை வாழ்நாள் முழுவதும் காப்பார்கள். மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொண்டு செயல்படுபவர்கள். தெய்வ பக்தி உள்ளவர்களாகவும் பிறரை மகிழ்விப்பவர்களாகவும் இருப்பார்கள். நயமாகவும் விகடமாகவும் பேசி அனைவரையும் தன்பால் ஈர்க்கும் தன்மை கொண்டவர்கள். தன் காரியம் நடக்க எதையும் செய்வார்கள். எதையும் எளிதில் புரிந்து கொண்டு வேலையை சிறப்பாக முடிப்பார்கள். பல துறைகளில் தேர்ச்சி பெற்றவர்களாக இருப்பார்கள். எந்நேரமும் சாந்தமாக இருப்பார்கள்.
இனி இன்றைய நாளுக்கான கனவு பலன். அறிமுகம் இல்லாதவர்கள் மற்றும் புதிய நபர்களை கனவில் கண்டால் எதிர்பாராத உதவிகள் கிடைக்கும் என்று பொருள். இனி இன்றைய நாளுக்கான உங்களது ராசி பலனை தெரிந்து கொள்ளலாம். மேஷராசி நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் லாபம் மேம்படும். திட்டமிட்ட பணிகள் நிறைவேறுவதில் தாமதம் உண்டாகும். அக்கம்பக்கம் இருப்பவர்களின் ஆதரவு கிடைக்கும். உறவினர்களிடத்தில் புரிதல் அதிகரிக்கும். கடன் சார்ந்த சிந்தனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும்.
வியாபாரத்தில் இடமாற்றம் தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். வெளியூர் பயணங்களால் அமைதி கிடைக்கும். அஸ்வினி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் நண்பர்களிடம் புரிதல் அதிகரிக்கும். பரணி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் ஆதரவு கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களின் வாகன பயணங்களில் தாமதங்கள் விலகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் ஐந்து, அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். ரிஷபராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு உறவினர்களின் வழியில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கப் பெறுவீர்கள். உயர் அதிகாரிகளின் அறிமுகம் உண்டாகும். செய்யும் முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். சமூக பணியில் புதிய வாய்ப்புகள் ஏற்படும். விருப்பமான பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். உறவினர்களின் நிலையில் மகிழ்ச்சியான செய்தி கிடைக்கும். பொழுதுபோக்கு செயல்களால் ஆதாயம் உண்டாகும். இடமாற்றம் தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். கிருத்திகை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். ரோகிணி நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் தடைகளை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் வழியில் உதவி கிடைக்க பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் ஆகாய நீலம். மிதுன ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு பேச்சுக்களில் அனுபவ அறிவு வெளிப்படும். வியாபார பணிகளில் முதலீடுகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். உத்தியோக பணியில் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். தனவரவாயில் இருந்து வந்த இழுபறிகள் குறையும். சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். விவசாய பணிகளில் ஆதாயம் உண்டாகும். வெளியூர் பயணங்களால் லாபம் மேம்படும். மிருகசிரீச நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய நபர்களின் அறிமுகம் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்க பெறுவீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். கடகராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சக ஊழியர்களால் அலைச்சல்கள் உண்டாகும். புதிய முயற்சிகளில் கவனம் வேண்டும். கருத்துக்களை தெளிவாக வெளிப்படுத்தவும். மனமிட்டு பேசுவதன் மூலம் ஒற்றுமை அதிகரிக்கும். விமர்சன பேச்சுக்கள் அவ்வப்போது ஏற்பட்டு நீங்கும். குடும்ப உறுப்பினர்களை குறை சொல்வதை தவிர்க்கவும். வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் லாபம் மேம்படும். புனர்பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு அக்கம் பக்கத்தாருடன் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். பூசம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் வழியில் லாபம் மேம்படும். ஆயில்யம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் அலைச்சல்கள் உண்டாகும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம். சிம்மராசி நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் வழியில் பாராட்டு கிடைக்கும். விடாப்பிடியான சிந்தனைகளை குறைத்துக் கொள்வது நல்லது. எதிர்பாராத சில செலவுகளின் மூலம் சேமிப்பு குறையும். குடும்பத்தில் சுபகாரியம் தொடர்பான செலவுகள் உண்டாகும். வீண் வாக்குவாதங்களை தவிர்க்கவும். சமூக பணியில் இருப்பவர்களுக்கு மேன்மை உண்டாகும். வெளியூர் தொடர்பான பயணங்கள் ஈடேறும். மகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். பூரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வாகன பழுது போன்ற வீண் செலவு ஏற்படும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களில் கவனம் வேண்டும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை. கன்னிராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு இழுபறியான தனவரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். எதிர்காலம் தொடர்பான முயற்சிகளும் முதலீடுகளும் அதிகரிக்கும். திறமைக்கு உண்டான அங்கீகாரம் கிடைக்கப் பெறுவீர்கள்.
சேமிப்பு தொடர்பான முயற்சிகள் கைகூடும். புத்தி கூர்மையை வெளிப்படுத்தி பாராட்டுக்களை பெறுவீர்கள். உடன் பிறந்தவர்கள் வழியில் ஆதரவு கிடைக்கும். உறவுகளிடத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். உத்திரம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்களால் லாபம் மேம்படும். அஸ்தம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு இழுபறியான தனவரவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். சித்திர நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் செய்கின்ற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் இளம் பச்சை. துலாம் ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு சுபகாரியம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் ஈடேறும். சமூக பணியில் பலதரப்பட்ட அனுபவம் உண்டாகும். உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கப் பெறுவீர்கள். எதிர்பாராத சில திடீர் பயணங்கள் கைகூடும். மருத்துவத்துறையில் முன்னேற்றமான சூழல் ஏற்படும். மனதளவில் இருந்த அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். தவறிப்போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கப் பெறுவீர்கள். சித்திரை நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூர் பயணங்கள் கைகூடும். சுவாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளியூரிலிருந்து சுப செய்தி கிடைக்கும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய வாய்ப்பு தேடி வரும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்று, அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு. விருச்சிக ராசி நேயர்களே, இன்று உங்களின் வெளிப்படையான பேச்சுக்கள் நெருக்கடிகளை ஏற்படுத்தும். புதிய தொழில் சார்ந்த ஆர்வம் உண்டாகும். உடன் பிறந்தவர்களின் எண்ணங்களை புரிந்து செயல்படுவீர்கள். வெளி வட்டாரங்களில் மதிப்பு அதிகரிக்கும். உத்தியோக பணியில் திட்டமிட்டு செயல்படவும். ஆராய்ச்சி சார்ந்த பணிகளில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைக்கும். மனதளவில் சிறு சிறு குழப்பங்கள் ஏற்பட்டு நீங்கும். விசாகம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அனுஷம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளிவட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். கேட்ட நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் கடன் சார்ந்த நெருக்கடிகள் குறையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் வெளிர் பச்சை. தனுசு ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு கூட்டாளிகளுடன் சூழ்நிலைக்கேற்ப விட்டு கொடுத்து செல்வது நல்லது. எதிலும் அவசரமின்றி பொறுமையுடன் செயல்படவும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். கல்வி கற்கும் திறனில் மாற்றம் ஏற்படும். வியாபார ரீதியான முயற்சிகளில் விவேகம் வேண்டும். வர்த்தக பணியில் முதலீடுகளை குறைத்துக் கொள்ளவும். சிந்தித்து செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். மூலம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் அக்கம் பக்கத்தாருடன் அனுசரித்து செல்லவும். பூராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் மாற்றமான சூழல் அமையும். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் பொறுமையுடன் செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மகர ராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வர்த்தக பணியில் முன்னேற்றமான சூழல் அமையும். தவறிப்போன சில வாய்ப்புகள் மீண்டும் கிடைக்கப் பெறுவீர்கள். உடல் நலம் மேம்படும். சொத்துக்கள் வாங்குவது தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். உத்தியோகத்தில் நிர்வாக திறமையை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். நீண்ட நாள் பிரச்சனைகளுக்கு தெளிவான முடிவுகளை எடுப்பீர்கள். எதிராக செயல்பட்டவர்கள் விலகி செல்வார்கள். உத்திராடம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பிரச்சனைகளுக்கு முடிவு பிறக்கும். திருவோணம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தி பாராட்டுகளை பெறுவீர்கள். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபாரத்தில் முன்னேற்றமான சூழல் அமையும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் சந்தன நிறம்.
கும்பராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வாடிக்கையாளர்களிடம் பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. வெளியூர் பயணங்களில் ஆசை உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும். எதிர்பாராத வரவுகள் கிடைக்கும். செயல்பாடுகளில் இருந்து வந்த தடைகள் விலகும். நண்பர்களிடத்தில் எதிர்பார்த்த சில உதவிகள் கிடைக்கும். குழந்தைகளிடத்தில் விட்டு கொடுத்து செல்லவும். உறவினர்களின் வழியில் புரிதல் அதிகரிக்கும். அவிட்டம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் தடைகளை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். சதயம் நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் பெற்றோர்களின் வழியில் உதவி கிடைக்கும். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று நீங்கள் வீண் விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் இளம் சிவப்பு. மீனராசி நேயர்களே, இன்று உங்களுக்கு வெளி வட்டாரத்தில் மதிப்பு அதிகரிக்கும். ஆன்மீக பணிகளில் ஆர்வம் உண்டாகும். புதுவிதமான ஆடை ஆபரண சேர்க்கை கிடைக்கும். பெற்றோர்களின் வழியில் உதவி கிடைக்க பெறுவீர்கள். நண்பர்களின் வழியில் புரிதல் அதிகரிக்கும். பணி நிமித்தமான அலைச்சல்கள் அதிகரிக்கும். வியாபாரத்தில் சில தந்திரங்களை அறிந்து கொள்வீர்கள். பூரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்களுக்கு புதிய தொழில் சார்ந்த ஈடுபாடு உண்டாகும். உத்திரட்டாதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் சகோதரர்கள் வழியில் புரிதல் அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திர நேயர்களே, இன்று உங்கள் வியாபார தந்திரங்களை அறிந்து கொள்வீர்கள். இன்று உங்கள் அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். நேயர்கள் அனைவரும் எல்லா வளமும் பெற்று மகிழ்ச்சியுடன் இருக்க இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இன்றைய ராசி பலன் மற்றும் குறிப்புகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.